அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் வந்து கிட்ட நெருங்கிருச்சு. குரூப் 4 எக்ஸாம் வந்து இன்னும் வந்து பார்த்தோன்னா ஒரு 45 டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த டயத்தில் வந்துட்டு ஒரு ஆஸ்பிரண்ட், அதாவது நல்ல ஆஸ்பிரண்ட், சரிங்களா, ஒரு நல்ல காம்படிட்டர், நல்ல மார்க்கில் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். ஒரு 180 மார்க் மேலே எடுத்து பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாட்டி மீடியமாக கூட ஒரு 175 எடுத்து பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். பார்டர் மார்க் 170 கூட எடுக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு படிச்சிருப்பாங்க, நல்லா மெமரியும் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் கடைசி இந்த 40 நாட்களில், ஒரு 45 நாட்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில தவறுகள் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா. அந்த தவறுகளால் 180 மார்க் எடுக்கிறவங்க கூட 150, 145 மார்க் எடுத்துகிட்டு தோல்வியை சந்திச்சுட்டு போவாங்க, சரிங்களா. ஸோ அந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க அப்படின்றக்கான இந்த வீடியோ. இது ஏன் அப்படின்னா சில அகாடமிஸ் வந்து பண்ணுவாங்க, நான் உங்களை குறை சொல்லலை, நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. நீங்கள் அதை பார்த்து தப்பாக வழியில் போயிடுவீங்க, சரிங்களா. அந்த தப்பை பண்ணாதீங்க. பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லபடியாக பாஸ் பண்ணுவீங்க. நான் சொல்கிறத கேளுங்க. எல்லோரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நியூவாக பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்கள், 2K academy கல்வியில் திமிருகொள் நம்மளுடைய லோகோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க, என் தப்பாக பண்ண மாட்டேங்கன்னு நான் நம்புகிறேன். பண்ணிடாதீங்க. Last minutes aspirant mistake and YouTube scam. அதே டயத்தில் சில யூடியூப்ஸ் வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க, சரிங்களா. அதை தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் அவுட் மெட்டீரியல். அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வந்துங்க எக்ஸாம் வந்து இருக்கனால எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது அவுட் ஆஃப் மெட்டீரியல். இப்போ வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ்னு வச்சுக்கோவேன், நான் சொல்லக்கூடியது ஒரு யூடியூப் சேனல் கிடையாது. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், 100 யூடியூப் சேனல் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி 100, 200, 300 கூட இருக்கும். எத்தனை இருக்குன்னு நமக்கு தெரியலை. ஸோ அத்தனை யூடியூப் சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு பிடிஎஃப் கொடுப்பாங்க. ஒரு வருஷ கரண்ட் அஃபேர்ஸ், 6 மாத current affairs, monthly current affairs அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறையா டெலிகிராம் குரூப்பில் இருப்பீங்க, நிறையா பிடிஎஃப்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் படிப்போமா, இந்த அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் படிப்போமா, ஐயோ அதுலேருந்து கேட்டாங்கன்னா, ஐயோ இதுலேருந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லா அகாடமியோடைய கரண்ட் அஃபேர்ஸையும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்புறம் இப்போ நீங்கள் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அகாடமியை படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு அகாடமி தேடுவீங்க. ஐயோ நம்ம 2 அகாடமி படிச்சிட்டோம், உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவான், ஐயோ இன்னொரு அகாடமி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா, இதெல்லாம் விடாண்டுவான், ஐயோ இப்போ அதையும் படிப்போமா, சரி அதையும் போய் தேடுவோம்னு சொல்லிட்டு, அதாவது இருக்கிறத படிச்சுட்டு இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்தடுத்து எக்ஸ்ட்ரா தேட ஆரம்பிப்பீங்க, சரிங்களா. இது வந்து யூடியூப் பண்ணுற தப்பு கிடையாது. அவங்க சைடில் இருந்து அவங்க ஒரு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறாங்க, ஓகே. ஆனால் நீங்கள் 1 or 2 அகாடமிஸோடைய கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் மேலும் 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 தேடி தேடி இதை படிச்சிருவோம், அதை படிச்சிருவோம், இதை படிச்சிருவோம் சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணினீங்கன்னா உங்களுடைய படிக்கிற டைமும் வேஸ்ட் ஆகும். அதே டயத்தில் ஐயோ நமக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் தெரியலையே, ஐயோ இந்த அகாடமி அந்த கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டால் என்ன பண்ணுறது, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நல்லா தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாத்தையும் தேடி படிக்கணும் ஆசைப்பட்டு மொத்தமாக ஒன்று கூட படிக்காமல் போயிடுவீங்க. இன்னொரு விஷயம், ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நண்பர்களே, பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ்ல 75 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா 60லேருந்து 50லேருந்து 60 வினாக்கள், 60 வினாக்கள் உறுதி, 55 50 வினாக்கள் 10த்துக்குள்ளே கேட்பாங்க. கண்டிப்பாக 50 வினாக்கள் 6 to 10 புக்கில் தான் கேட்பாங்க. சோசியல் புக்கும் சயின்ஸ் புக்கும் சேர்த்து தான் கேட்பாங்க. ப்ளஸ் ஒரு 5 கொஸ்டின் தமிழ் புக்லேருந்து கேட்டுருவாங்க. 55 வினாக்கள் நீங்கள் 6 to 10 GS புக்கையும் 6th to 12th இந்த நம்ம நியூ தமிழ் புக்கையும் படித்தாலே அடிச்சிடலாம். அப்புறம் ஓல்டு புக்கு சிலபஸ் வைஸ் படித்தாலே அடிச்சா ஈஸியாக தான் இருக்கும். மிச்ச ஒரு 15, மிச்ச 20 கொஸ்டினில் ஒரு 4-5 கொஸ்டின் திருக்குறள் வந்துடும், சரிங்களா? அந்த 15 கொஸ்டின் தான் +1 +2க்காகவும் கொஞ்சம் வந்து கரண்ட் அஃபேர்ஸுமே போகும், அவ்வளோதான் போகும். அதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஆனால் நீங்கள் இந்த 15 கொஸ்டினுக்கு ஆசைப்பட்டு 6 to 10 விட்டுறாதீங்க. அவுட் ஆஃப் புக் நிறையா பேர் தேடுவாங்க, அவுட் ஆஃப் புக் படிக்கணும், அவுட் ஆஃப் புக்குன்னு. புக்கில் இருக்கிறத படித்தாலே போதும் நண்பர்களே. நீங்கள் அவுட் ஆஃப் புக்கை தேடாதீங்க, சரிங்களா? அவுட் ஆஃப் புக்கை தேடாதீங்க. அதே ஆனால் இந்த டயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம யூடியூப்லேருந்து என்ன பண்ணுவாங்க, யூடியூப்னு கிடையாது, ஆஃப்லைன் அகாடமி அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மெட்டீரியல் படிங்க, இதை படிக்கணும், இந்த நீங்கள் இதை பண்ணிட்டீங்க. இப்போ ஆர்பிஐன்றது 12th எக்கனாமியில் இருக்குது, ஆர்பிஐக்குன்னு தனியாக நோட்ஸ் கொடுக்குறது, சரிங்களா? அது போல் சிஏஜின்றது 12th பாலிட்டில் இருக்குது, ஆனால் சிஏஜிக்குன்னு தனியாக நோட்ஸ் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரிக்கு நோட்ஸு மெட்டீரியல்ஸ்லாம் வந்து எக்ஸாம் பக்கத்தில் ரொம்ப நிறையா கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் இதை படிக்கணும், அதை படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும்னா அதை பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படிக்கணும்னு நினச்சி மொத்தமாக படிக்காம விட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, பிடிஎஃபை தேடாதீங்க, சரிங்களா? ஸோ அதனால் இதைத்தான் நான் சொன்னேன். அதர் மெட்டீரியல்ஸ் வந்து தேடுறது, சர்ச் பண்ணுறது இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உட்காந்து ஸ்கூல் புக் எடுங்க. 6 to 10 தமிழில் சிலபஸ் வைஸ் என்னென்ன இருக்குது புக்கை வந்து பார்த்து நல்லா படிச்சுக்கோங்க. 6th to 10th social book, GS syllabus wise என்ன இருக்குது, சயின்ஸில் ஒரு 10th ஒரு 4 பாடம், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸாக ஒரு 2 அகாடமியோட வீடியோஸை தான் பார்த்தா போதும், சரிங்களா? இவனை தான் சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடணும். மேக்ஸா சிலபஸ் வைஸ் புக்கில் எங்கே இருக்குது, ரீசனிங் வீடியோ இருக்குது, அவ்வளோதான். அதை விட்டுட்டு உட்காந்துட்டு அதை மெட்டீரியல், இதை மெட்டீரியல், அந்த மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் தேடணும்னா நம்மளுடைய படிப்பு என்பது கேள்விக்குறியாகி போகும், நம்முடைய வேலை என்பதும் கேள்விக்குறியாகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த தப்பாக பண்ணாதீங்க. செகண்ட் விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறது, லைவ் டெஸ்ட்டும் லைவ் கிளாஸும் அட்டன் பண்ணாதீங்க நண்பர்களே. லைவ் கிளாஸாலையும் லைவ் டெஸ்ட்டாலையும் நம்மளுடைய படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு எந்த விதத்துலையுமே நன்மை கிடையாது. அதாவது லைவ் டெஸ்ட் லைவ் கிளாஸ் நன்மை இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் வந்து ஒரு 6 மாதம் இருக்குது, எக்ஸாம் ஒரு 5 மாதம் இருக்குது அப்படின்னா அப்போ லைவ் கிளாஸ் பார்க்கலாம். ஏன்னா 5 மாதம் இருக்குது, நீங்கள் கிளாஸ் கவனிக்கலாம், கிளாஸ் கவனிச்சிட்டே படிக்கலாம். லைவ் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணலாம். ஒரு மணி நேரம் லைவ் டெஸ்ட் போடுறாங்களா, பரவாயில்ல அட்டன் பண்ணிட்டு போவோம்னா 5 மாதம் இருக்குல்லன்னு அட்டன் பண்ணலாம். ஆனால் எக்ஸாமுக்கு இருக்குதே 40-45 நாட்கள் தான் இருக்குது. இந்த டயத்தில் போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது, 2 மணி நேரம் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணோம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்போங்க படிக்கிறது? படித்தாதாங்க எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். கிளாஸ் பார்த்தா டெஸ்ட்டு, அதாவது லைவ் டெஸ்ட் சொல்கிறேன், பிடிஎஃப் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, சூப்பர் வெரி குட். ஒரு நாளைக்கு 1000 கொஸ்டின் கூட டெஸ்ட் போடுங்க, தப்பு கிடையாது. பட் அந்த லைவ் டெஸ்ட்லாம் எதுக்கு சொல்லுங்கள்? ஸோ வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எப்போங்க படிப்பீங்க? படித்தாதாங்க பாஸ் ஆக முடியும், புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த தப்பை பண்ணாதீங்க.
அடுத்து ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ். அதாவது நிறைய யூடியூப் சேனல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த டயத்தில் 40 நாட்கள் நானுமே கொடுக்க தான் போகிறேன். என்னென்னா ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் வரைக்கும் கொடுக்கலாம்னு ஐடியா இருக்குது. என்ன விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நிறைய அகாடமிஸ் வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் கொடுப்பாங்க, தப்பு கிடையாது. அவங்க வந்து இந்த விஷயம் நல்லது தான் பண்ணுறாங்க. அதாவது பிடிஎஃப் வடியாக கொடுத்தா, நான் சொல்லக்கூடியது பிடிஎஃப் வடிவில் கொடுத்தால் நல்லது தான். ஸோ ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் வந்து கொடுப்பாங்க, நல்ல விஷயம் தான். இது வந்து நல்ல விஷயம், நான் அக்செப்ட் பண்ணுவேன், எந்த குறை சொல்லலை, நானுமே கொடுக்க தான் போகிறேன். சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ சும்மா பெரிய அகாடமிஸ் நேம் சொல்ல தப்பு கிடையாது. இப்போ டேஃப் அகாடமி இருக்காங்கன்னா அவங்க ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொடுப்பாங்க. சுரேஷ் அகாடமி இருப்பாங்கன்னா அவங்க ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொடுப்பாங்க. நல்ல அகாடமியே சொல்கிறேன், சாய்ஸ் கொடுப்பாங்க, கிசோபா கொடுப்பாங்க, நிறைய அகாடமிஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் ஃப்ரீ டெஸ்ட்டுன்றது ரேஸில் கொடுப்பாங்க, எத்தனையோ அகாடமிஸ் கொடுப்பாங்க, பெரிய பெரிய அகாடமிஸ் இவங்களாம். ஸோ எல்லாமே வந்து கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்துட்டு ஒரே நாளில் வந்து 2-3 academy free test full test கொடுப்பாங்க. 2-3 போட முடியுமா சொல்லுங்கள்? போட முடியாது. நமக்கு என்ன கண்டினியூஸு, ஒரு மாடல் எக்ஸாமா 5 மாடல் எக்ஸாம் போடுவோம்ப்பா. சரி, இல்லாட்டி ஒரு 10 மாடல் எக்ஸாம் போட டைம் இருந்தால் 5 போட்டால் நல்லது, போதும் தான், போதுமானது 5 மாடல் எக்ஸாம். அதிகபட்சம் ஒரு 10 மாடல் எக்ஸாம், அதுக்கு மேலே வேணாம். ஒரு அகாடமிலேருந்து 2 மாடல் எக்ஸாம் போட்டு பார்ப்போம். இப்போ வந்து டேப் கொடுக்குறாங்களா 2 போட்டு பாருங்க, சுரேஷ் கொடுக்குறாங்களா 2 போட்டு பாருங்க, கிசோபா கொடுக்குறாங்களா 2 போடுங்க, அவ்வளோதான். ஸோ ஒவ்வொரு அகாடமி 2, இல்லாட்டி ஏதோ ஒரு அகாடமி ஒரு 2 அகாடமியில் ஒரு 2 2 டெஸ்ட்டு போட்டு ஒரு 5 டெஸ்ட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை அகாடமி மாடல் எக்ஸாமே நான் அட்டன் பண்ணுவேன், அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணல, இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு புலம்பி தவிச்சு ஐயோ இது தெரியலையே அது தெரியல நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதே டயத்தில் நம்ம பெரிய பெரிய அகாடமிஸ்லாம் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் டஃப்பாக தான் இருக்கும். நம்ம டேப் சுரேஷ்லாம் எப்படி வைப்பாங்க அப்படின்னா டஃப்பாக கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணாலுமே பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. பண்ணுறப்ப நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஸோ அதுதான் நம்மளுடைய மார்க்குன்னு நினைக்காதீங்க. அவங்க ரொம்ப டஃப்பாக கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, தப்பு சொல்லலைங்க, டஃப்பாக கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு டீமோட்டிவேட் ஆகிடாதீங்க. சரிங்களா? நம்மளால் முடிஞ்ச ஒரு 5 மாடல் எக்ஸாம் ஏதோ பண்ணுங்க. அதுக்காண்டி எல்லா அகாடமிஸையும் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணுன்றது தவறான எண்ணம், அதை தப்பாக பண்ணாதீங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க, போதும். அடுத்து நாலாவது விஷயம், முடியாது என்ற பயம். அதாவது எக்ஸாம் கிட்ட வர வர என்ன நம்ம தோணும் எல்லாத்துக்கும், இப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்கன்னா எல்லாருக்கும் என்ன இருக்கும்னா, அடிக்கிறோம்டா ஜெயிக்கிறோம்டா, இன்னும் 5 மாதம் இருக்குடா 6 மாதம் இருக்குடான்னு சொல்லி எல்லாருக்கும் மோட்டிவேட்டாக இருப்பீங்க. எக்ஸாம் வந்து ஒரு 3 மாதம் இருக்கப்போ வந்து பரவாயில்ல எப்படியா பாஸ் ஆயிரும், இன்னும் 3 மாதம் இருக்குது இத்தனை நாள் படிக்கணும்னு நினைப்போம். எக்ஸாம் கிட்ட வர வர என்ன நினைப்பாங்க அப்படின்னா எல்லாருமே அவ்வளோதாங்க போச்சு, இனிமேல் நம்மளால் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாருமே வந்து நினைப்பாங்க. ஸோ அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க, எல்லாருனாலையுமே முடியுங்க. நானுமே ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நானுமே எக்ஸாம் பக்கத்தில் வர ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி 45 நாட்கள் அதான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். என்ன நான் நினைத்தேன் அப்படின்னா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, நம்மளால் பாஸ் ஆக முடியாது, முடிகிற வரையும் முயற்சி பண்ணுவோம், இல்லாட்டி விட்டுருவோம், அடுத்த வேலைக்கு போயிடுவோம், அப்படி தான் என்னோட எண்ணம் இருந்துச்சு. ஸோ ஆனால் நான் 180 49 ரேங்க் ஓவரால் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு 50 ரேங்க்குள்ளே வந்திருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஸோ அப்படி நினச்சேன்னா இன்றைக்கி இப்படி இருக்குன்னா நீங்களும் உங்களால் முடியும். இத்தனைக்கு நான் +1 +2 ரொம்ப படித்ததே கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு நான் சொல்லக்கூடிய மெத்தட்ஸ் இப்படி படிங்க அப்படி படிங்க வீடியோஸ்லாம் போடுறேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து உள்வாங்கி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? கடைசி ஒரு தப்புனா மிகப்பெரிய தப்புனே சொல்லலாம். என்ன அப்படின்னா not revision. அதாவது ரிவிஷன் பண்ணாமல் படிப்பீங்க. சரிங்களா? அதாவது எக்ஸாம் 45 நாள் தான் இருக்குது, இத்தனை நாள் ரிவிஷன் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, எப்படி ரிவிஷன் பண்ண நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். சரிங்களா?
ரிவிஷன் பண்ண ஆரம்பிங்க. அகைன் அகைன் ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஒரு தடவைக்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, எத்தனை தடவை இப்போ இன்னைக்கு எக்ஸாமுக்கு 40 நாட்கள் இருக்குன்னா எத்தனை தடவை அதை ரிவிஷன் பண்ண முடியுமோ அத்தனை தடவை ஒரு தமிழ் புக்கோ அரை ஜிஎஸ் ஒரு பாடமோ அத்தனை நாள் ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணுங்கள். டெஸ்ட்டு போடாமல் பாஸ் பண்ண முடியாது. ஃபுல் மாடல் எக்ஸாம் ஒரு 5 போட்டு பாருங்கள், போதும். அதுக்கு மேலே தேவையில்லை. யார் அகாடமி டெஸ்ட்டு போட்டாலும் அங்கே போய் போடணும், இங்கே போய் போடுவோம், இங்கே போய் போடுவோம் போய் உங்கள் டயத்தை தயவு செய்து வீணடிக்காதீங்க நண்பர்களே. படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு தமிழில் ஒரு 100 கொஷினோ, ஜிஎஸ்ல ஒரு 75 கொஷினோ டெஸ்ட்டு போடலாம், தப்பு கிடையாது. ஃபுல் மாடல் எக்ஸாமா இன்னிலேருந்து பார்த்தோன்னா ஒரு 5 மாடல் எக்ஸாம் ஒரு 7 நாளைக்கு ஒன்று போட்டால் கூட 7 35 அழகாக 5 மாடல் எக்ஸாம் போட்டு போயிடலாம், போதும். சரிங்களா? ரொம்ப வந்து மெட்டீரியல்ஸு, யூடியூப்பு, வீடியோஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஒன்லி படிக்கணும். அதிகபட்சம் இந்த யூடியூப்பில் லைவ் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணாங்க, லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. ஏதாவது கைடு வீடியோ இப்படி போட்டாங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பிக்யூ நான் போகிறேன் ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் அது ஒரு கால் மணி நேரம். இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது தெரியலையா, டவுட் இருந்தால் அது ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் பாருங்கள். எப்படி தேவையில்லாமல் லைவ் கிளாஸ் லைவ் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க நண்பர்களே. ஒழுங்காக உட்காந்து படிங்க. படித்தா உயிரை பாஸ் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட படிங்க. உங்களால் முடியும்னு உங்களை நீங்கள் நம்புங்க. நம்மளால் முடியும்டா, பாஸ் பண்ணுவோம்டா அப்படின்னு நம்பிக்கையோட படிங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க.